ஒரு ரயில் சென்னையிலிருந்து புறப்பட்டு கோவைக்கு போயிட்டு இருந்தது. அதில் முதல் வகுப்பு பெட்டியில் ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து சொன்னாரு, நல்ல வேளை நீங்களும் எனக்கு துணையா வர்றது ரொம்ப சௌகரியமா போச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கலாம். நான் தனியா போறதுக்கு பயந்தேன். என்கிட்ட 1,00,000 ரூபாய் பணம் இருக்கு, அது பத்திரமா கொண்டு போகணுமேனு கவலைப்பட்டேன். நீங்க துணையா இருக்கிறது நல்லதா போச்சு. அடுத்த ஆள் இதை கவனமா கேட்டுட்டு இருந்தாரு. மனசுக்குள்ள முடிவு செஞ்சாரு, இந்த ஆள் தூங்கும்போது எப்படியாவது அந்த பணத்தை எடுத்துடணும்னு. ரயில் போயிட்டு இருந்தது. பணம் வச்சிருந்தவரு லேசா கண்ணை மூடினாரு. இவருக்கும் ஆச்சரியம், என்ன ஆள் இவன் இப்படி தூங்குறானே அப்படின்னு நினைச்சாரு. இருந்தாலும் ஆச்சரியத்தை அடக்கிட்டு பரபரப்பா செயல்பட ஆரம்பிச்சாரு. மெல்ல அவர் பெட்டியை திறந்தாரு. ஆவலோட உள்ள பார்த்தாரு. அதுல பணம் இல்ல. சரி, ஆசாமி நம்ம கிட்ட பொய் சொல்லியிருக்கான்னு நினைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு தூக்கமே வரல. விடிஞ்சுது. கோவை ரயில் நிலையம் வந்துச்சு. அசந்து நிம்மதி தூங்கிட்டு இருந்த ஆசாமி எழுந்தாரு. அப்பாடா, பணத்தை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இவருக்கு ஆச்சரியம், எங்க வச்சிருந்தீங்க பணத்தை? ஆவலை அடக்க முடியாம கேட்டாரு. அவர் சொன்னாரு, நீங்க கழிவறைக்கு போயிருந்த சமயத்துல என்னோட பணத்தை எடுத்து உங்க பெட்டியில வச்சுட்டேன், பத்திரமா இருக்கட்டுமேனு. இப்போ அதை எடுத்துக்கிறேன். நீங்களும் தூங்காம முழிச்சிருந்து அதை பாதுகாத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாரு. சாமர்த்தியமான மனம் இருந்தா எந்த சூழ்நிலையிலும் வெற்றி தான்.